உண்மையாகவே இந்த bigg boss வீடு கனியக்காவோட வசமாயிடுச்சா? இந்த வீட்டில் வியன்னா, அரோரா இவங்க ரெண்டு பேரை தவிர ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரும் கிடையாதா? சபரி என்ன மாதிரியான ஒரு கேமை தான் ப்ளே பண்ணுறாரு? மிக சேஃபான ஒரு கேமை ப்ளே பண்ணுறாரு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன? அதே நேரம் இன்னைக்கு கமருதீன் சொன்ன கதையில் அவரோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ரோலை ப்ளே பண்ணது யார் அப்படிங்கிற பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது bigg boss season 9 review 12வது நாள். நான் உங்க விஜய் டாமினிக். ஸோ இன்னைக்கு எபிசோடே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் போரும் கொஞ்சம் சேடும் கொஞ்சம் மிக்சருமாக தான் இருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த தீபாவளி வேறு வந்துருச்சு. அதே நேரம் சில பிராண்டுகள்லாம் வந்ததுனால விளம்பரப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால இந்த ஃபேஷன் வாக்கு, ஃபேஷன் ஷோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட் இறக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கடந்து வந்த பாதை அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை இறக்குனாங்க. அதுக்கப்புறமா அந்த கேப்டன்சி டாஸ்க்கு, ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மர், பெஸ்ட் பர்ஃபார்மர் இறக்குனாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஃப்ரைடே அவங்களுக்கு லீவு, நாளைக்கு vijay sethupathi எபிசோடு, அதுக்கப்புறம் தீபாவளி செலிப்ரேஷன் சொல்லி போயிடும். அதனால இந்த வாரம் நடந்த எல்லா விஷயத்தையுமே கலெக்ட் பண்ணி கொஞ்சம் கண்டென்ட் வர மாதிரியான கொஞ்சம் வன்மங்களும் பேக்கேஜஸோட வர மாதிரி ஒரு சின்ன டாஸ்க் கொடுத்தா போதும் அப்படின்றனால தான் குத்துங்க எஜமா குத்துங்க அப்படிங்கிற ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. பட் அதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் நடந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ உண்மையாகவே இந்த வீடு வந்து கனியக்கா வசமாயிடுச்சா அப்படின்ற ஒரு டவுட் தான் வந்தது. காரணம் என்ன அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டேஸாக, அதாவது லாஸ்ட் 2 நாமினேஷனில் என்ன சொன்னாங்கன்னா, கனியக்கா இந்த வீட்டில் ஒரு பேம்பரிங் ஜோனில் இருக்காங்க, எல்லாரும் பேம்பர் பண்ணி வச்சுக்கிறாங்க, தன்னை யாரும் நாமினேட்டே பண்ணிடக்கூடாது, தனக்கு யாரும் எதிரியாக இருந்துடக்கூடாதுன்றதுனாலே அந்த கிச்சனில் இருக்குது ஒரு அக்கா ரோல் ப்ளே பண்ணுறது, ஒரு அம்மா ரோல் ப்ளே பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு சேஃபஸ்ட் ஜோனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்வதியிலேருந்து எல்லாருமே சொன்னாங்க. பட் அப்போல்லாம் நம்ம வந்து பார்வதியிலேருந்து மற்ற எல்லாருமே வந்து வேறு மாதிரியான ஒரு நோக்கத்தில் தான் பார்த்தோம். என்னன்னா கனியக்கா என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து சமைக்கிறாங்க, அவங்க எங்கே வாய்ஸ் கொடுக்கணுமோ அங்கே வாய்ஸ் கொடுக்குறாங்க, அதை நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம்னு சொல்லி நம்மளும் வீடியோவில் நிறைய இடங்களை பார்வதி சொல்லியிருப்போம். ஆனால் நாள் போக போக இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற செலெக்ஷன் ஒன்று இருக்குல்ல, அதில் இன்னைக்கு கனியக்கா சொன்னதான் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறதா இங்கே கேள்வி அண்ட் டாஸ்கே. இங்கே யார் பெஸ்ட் பிஹேவியர் அப்படிங்கிறத கேட்கல, யார் இந்த வீட்டில் வந்து ரொம்ப சமாதானமாக ரொம்ப சாந்தமாக இருக்காங்க கேட்கல. இந்த ஒரு வாரத்தில் நடந்த டாஸ்க்லையும் சரி, இந்த ஒரு வாரம் நடந்த இந்த வீட்டில் இருந்த விஷயங்களையும் சரி, யார் ஸ்போர்ட்டிவாக யார் கரெக்டாக பெஸ்ட்டாக ப்ளே பண்ணாங்கன்ற ஒரு கேள்விக்கு எல்லாரும் கனியக்காவை சொல்லுவாங்க. பட் அதில் இருக்கக்கூடிய ரீசன்ஸ் ஒரு அக்கா மாதிரி ஒரு அம்மா மாதிரி கனியக்கா மெச்சூர்ட் பிஹேவியர் மெச்சூர்ட் பிஹேவியர்னு சொல்லிட்டு அப்போ கனியக்காவை யாருமே வந்து அப்போசிஷன் பண்ணவே இங்கே ரெடி இல்லை. அப்போ கனியை வந்து யாரும் அப்போசிஷன் பண்ணால் கூட அந்த டீமில் இருக்கிறவங்க உடனே வந்து டார்கெட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து லிட்ரலி இது சீசன் 4க்கு நம்மளை எடுத்துகிட்டு போகுது. ஏன்னா வந்து அன்பு கேங் அப்படிங்கிற ஒரு கேங் இருந்தது, அர்ச்சனா அக்கா, கேபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியோ, சோமு அப்படின்னு சொல்லிட்டு அறந்தாய் நிஷான்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருந்தாங்க, ரமேஷ்லேருந்து எல்லாம் இருந்தாங்க. ஆப்போசிட்டில் இருக்க எல்லாருமே இவங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமாக ஒரு ஓட் பேங்க் மாதிரி சேர்ந்து நாமினேட் பண்ணுவாங்க, அவங்க நாமினேஷனுக்குள்ளே வந்துருவாங்க. அதே மாதிரி இப்போயும் நான் பார்க்க முடியுது, ஒரு பக்கம் கனியக்கா வந்து அவங்களுக்கு கீழே ஒரு டீம் ஒன்று வச்சுட்டு ஆப்போசிட்டில் ப்ளே பண்ண நினைக்கிறவங்களாம் வந்து இப்படி பண்ணுறாங்களோ, அதே நேரம் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா எப்பயுமே வந்து கனியக்கா the best, அவங்கள யாரும் நாமினேட்டே பண்ணுறாதீங்க, அவங்கள அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகாதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த அது பெஸ்ட் பர்ஃபார்மர் செலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கனியக்கா கனியக்கா அப்படின்னு சொன்னோன்னா அந்த அக்கா நன்றி சொல்லி அந்த அக்கா ரொம்ப சாந்தமாக இருக்கிறப்போ ஏன்னா உயிரை கொடுத்து விளாண்டவங்க, உயிரை கொடுத்து பேசினவங்க, ஒரு ஒரு விஷயத்துக்கு உரிமைக்காக போராடினவங்கன்னு சொல்லி எவ்வளோ பேர் இருக்காங்க, சண்டை சமாதானப்படுத்தினவங்க அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் மெச்சூர்ட் பிஹேவியராக இல்லைனா அதெல்லாம் ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்காம கனியக்காவை சொல்கிறாங்க. அப்போ ஒருவேளை இந்த வீடு கனியக்கா வசம் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆப்வியஸாக கனியக்கா வசம் ஆகியிருக்கு வீடு. அது 50-50%. கனியக்காவை எதுக்குறவங்களும் அவங்களோட கேமை கன்னிங் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டவங்களும் இந்த வீட்டில் இருக்காங்க. அதே நேரம் கனியக்காவோட வசமாயிடுச்சு, கனியக்கா இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா இந்த வீட்டில் வியன்னா அது நம்ம அரோராவை தவிர ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மர் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. இந்த வாரம் ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணவங்க யார் அப்படின்றப்போ ஒரு பக்கம் அரோராவே இன்னொரு பக்கம் வியன்னாவை சொல்கிறாங்க. வியன்னாவை சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறதுனால நிறைய பேரை வேலை வாங்குறாங்க, எல்லாரோடையுமே முரண்பாடுகள் ஏற்படுது. சொல்லப்போனால் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்த வெங்காயத்தை சுபிக்ஷா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு வியன்னாக்கு தான் ரொம்ப கெட்ட பேராக மாறும். வியன்னா கெட்ட பேராக மாறினதுக்கப்புறமா எல்லாருமே பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு படுத்திருக்கு பாருன்ற மாதிரி ஒரு வார்த்தையை உள்ளே விட்டுறாங்க. அப்போ வியன்னா தான் கெட்டவங்களா இங்கே ப்ரொஜெக்ட் ஆகுறாங்க. அப்போ அதனாலேயே வியன்னாவை இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து குத்தி விட்ட மாதிரியான ஒரு விஷயம் தான் இருந்தது. டாஸ்க் விளாண்டாங்க, அவங்க மேலே ஏறி கெமி விழுந்தாங்க, பார்வதி விழுந்தாங்க, சண்டை போட்டாங்க வியனா. அதே நேரம் இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து எல்லாரும் வேலை வாங்குறாங்க. அதில் சண்டை வந்து இதனோட ஒப்பீனியனும் சண்டை போடுறாங்க. போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் அவங்கக்கிட்ட ஒரு இம்ப்ரூவைசேஷன்ஸ் தான் இருக்குது. ஆனால் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் இந்த வினோத் வரல, இந்த இடத்துல வியனா இருக்காங்க, வினோத்துக்கு பதிலாக அரோரா வந்துட்டாங்க. ஏன்னா வியனா ஒரு பக்கம் இப்படிப்பட்ட கெட்ட பேரும் இப்படிப்பட்ட ஒரு அன்பு கேங்கிட்டே வந்து கெட்ட பேர் வாங்கினதுனால, கிச்சன் டீம்கிட்ட கெட்ட பேர் வாங்கினதுனால இங்கே வியனா ஒஸ்ட் பர்ஃபார்மராக மாறுறாங்க. அதே நேரம் அரோரா ஒரு பக்கம் துஷாருக்கு சப்போர்ட் பண்ணதுனாலையும் அரோரா ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னீங்கன்னா அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அரோரா மட்டுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா அரோரா வந்து அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம ரொம்ப சாஃப்டாக சைலண்ட்டாக இருந்தால் அந்த வீட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க போல. அப்படியே ஆப்போசிட்டாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வீட்டில் ஒரு வேளை சண்டை போட்டு பார்வதி மாதிரி கஜ கஜன்னு கத்திக்கிட்டு எப்பயுமே ஒரு லைவ் மூமெண்ட்டில் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மராக அவங்க செலக்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, பட் ஒஸ்ட் பர்ஃபார்மராக செலக்ட் பண்ணாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அரோராவையும் அதே நேரம் வியனாவையும் தாண்டி இந்த வீட்டில் வந்து அப்சரா இன்னைக்கு தான் வந்து கடந்து வந்த பாதையில் பேசினாங்க. பட் இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பர்ஃபார்ம் பண்ணாங்க கேட்டிங்கன்னா அதுவும் நமக்கு தெரியல. விக்கல்ஸ் விக்ரமுக்கும் நிறைய டாஸ்க்குகள் கொடுக்கப்பட்டது, அவரும் எந்த அளவு பெஸ்ட்டாக பண்ணாருன்னு தெரியல. திவாகரெல்லாம் அந்த விஷயத்தில் சொல்லவே மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா வினோத்தை சொல்கிறேன், எல்லாரும் சொல்கிறேன், ஏன் திவாகரை சொல்ல மாட்டேங்கிறீங்க? சரி திவாகரை விடுங்க, அதை தாண்டி இந்த வீட்டில் யாரும் ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணலையா? ஏன்னா இன்னொரு பக்கம் ரம்யா இருக்காங்க, எந்த ஒரு விஷயத்தையும் ஒழுங்காவே புரிஞ்சுக்காம அந்த வீட்டில் ஒரு சண்டை கிளப்புற மாதிரி. ஸோ அதெல்லாம் சொல்லாத ஒரு விஷயத்தில் இவங்க டார்கெட் பண்ணி பாயிண்ட் பண்ணி யாரை வச்சிருக்காங்க அவங்க தான் சொல்கிறாங்கன்றது தெரியுது. ஆக மொத்தம் அரோராவும் அரோரா ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மர் இல்லைனா ஸ்லோ பர்ஃபார்மருங்கிற நம்ம ஏற்றுக்குவோம். அதே நேரம் அவங்கள காட்டிலும் உள்ள ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் ஆண்கள் அணிலையும் பெண்களையும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதை இந்த வீடு மூடி மறைக்குது, காரணம் ஃபேவரிசம் அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு கமருதீன் சொன்ன கதையில் அவங்களோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு ரோலை ப்ளே பண்ணது யார் அப்படின்னு சொல்லி கமருதீன் உள்ளே வந்ததுலேருந்து அவருக்கு வேறு வேறு முகங்கள், நிறைய முகங்களை பார்த்துருக்கோம். கோவப்படுவார், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவார், திடீர்னு ஃப்ளர்ட் பண்ணுவார், திடீர்னு லவ் பண்ணுவார், திடீர்னு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் இருப்பார். ஸோ கமருதீன் இதுதான் ஒரு வட்டத்தில் அடக்க முடியாது. இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா கடந்து வந்த பாதையில் அவர் அழுகும்போது ஐயோ கமருதீன் உனக்கு அழுகலாம் தெரியுமாயா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு ரம்யா கிட்ட சண்டை போடுவோம், எனக்கு தெரியும் தெரியும் பாப்ப அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் திரும்ப ஜாலியாக மாறுற மூடாக இருக்கட்டும். இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுன்னா கமருதீனை ஒரு வட்டத்தில் அடக்கவே முடியலப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் நீ கமருதீன் கடந்து வந்த பாதையில் சொல்கிறப்ப ஒரு பக்கம் பிரேக் ஆகி அழுதாரு.
லிட்ரலி அவரோட ஏழ்மையும் அவர் கடந்து வந்த பல கஷ்டங்களையும் பார்க்குறப்ப நமக்கே ஒரு மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, இவ்வளோ கஷ்டங்களை கடந்தால் தான் ஒருத்தர் நல்ல இடத்துக்கு வர முடியுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவர் வந்து இந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு பேரை உள்ளே எடுக்கிறாரு. அதை எடுத்ததுக்கப்புறமா எல்லாரும் ஆதிரையை காட்டுறாங்க. அது ஏன் தெரியல, ஏன்னா அவர் உள்ளே வந்தோடனே ஆதிரைக்கிட்டே நீங்கள் என்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் என்கிட்ட பேசு அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா கிட்ட சொன்னார், அப்புறம் பார்வதிகிட்டே சொல்கிறாரு. அப்போ அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் யார், ஒன்றா தான் இருந்தோம், ஒரே இண்டஸ்ட்ரின்லாம் சொல்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் அது ஆதிரையாக இருக்குன்னு இந்த வீட்டில் இருக்க முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அது ஆதிரையான்னு தெரியல. ஆனால் ஆதிரை ஏன் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு அதுக்கு ஏதாவது பதில் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஃபைனலாக சபரி என்ன ஒரு கேம் விளாட்றாரு, மிக சேஃபான ஒரு கேம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த வீட் நாள் 1லேருந்து எப்படி கனியக்கா தான் பெஸ்ட் பர்ஃபார்மர், நல்ல மனிதர் சொல்கிறாங்களோ, சபரி எல்லா டாஸ்க்லையுமே சிறப்பாக செயல்படுறாரு, சிறப்பாக விளாட்றாரு, சிறப்பு சிறப்பு சிறப்புன்றாங்க. ஆனால் எல்லா நேரமும் ஒருத்தவனால் நல்லவனாக இருக்க முடியாது. அதுவும் பல பேர்கிட்ட நல்லவனாக இருக்கவே முடியாது. ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அதில் 5 பேர்ட்ட நல்லவனாக இருக்க முடியும், 5 பேர்ட்ட கெட்டவனாக இருக்க முடியும். ஒருத்தன் 8 பேர்ட்ட நல்லவனா 2 பேர்ட்ட கெட்டவனா இருக்கான்றதான் அவன் மேலே வந்து நமக்கு சந்தேகமே வருது. சபரி ஒரு பக்கம் வெளியில வந்து பிக் பாஸ்லேருந்து வெளியில் வரவங்க வந்து இன்டர்வியூ பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா bigg boss அனலைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதை ஹோஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுறது மூலமாக அங்கே இந்த டாஸ்க்கு அப்படி தான் விளாடணும், இப்படி தான் வெளியில் போர்ட்ரேட் ஆகுன்ற ஒரு அனலைஸ்லாம் இருக்கும். அதுக்கும் மென்டலாக ப்ரிப்பேர் ஆகி உள்ளே போயிருக்கலாம். ஆனால் அது எவ்வளோ நாள் வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுன்றது தெரில. ஆனால் சபரி இவ்வளோ கேம்லாம் சேஃபாக விளாட்றத பார்த்து பயங்கர சேஃப் ஜோனில் நல்லா ப்ராக்டிஸில் போயிருக்காருன்றதான் தெரிஞ்சது. லிட்ரலி ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்வதி அந்த கத்தியால் குத்துறப்ப நிப்பாட்டின ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு இடத்துல கோவப்படுறாரு, அந்த கோவத்தை அப்படியே மறைச்சி ஓகே இதுக்கு மேலே போனால் வார்த்தை விட்டுரும் சொல்லி ட்ரமடைஸாக அப்படியே வந்து குறைக்கிறதா இருக்கட்டும், அவரோட லிமிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், சொல்லப்போனால் இன்னும் மாஸ்கோட சபரி இருக்காரோ அப்படிங்கிற மாதிரியான விஷயம் நமக்கு தான் தோணுதா இல்லை பல பேருக்கு தோணுதான்னு தெரியல. ஆனால் சபரி விளாடுற கேம் முழுக்க முழுக்க ஒரு கன்னிங்கன்னு கூட சொல்ல முடியாது, சேஃபான ஒரு சண்டை போட்டாலும் நம்ம யாரை திட்டுறோமோ அவனோட எதிரி நம்ம கூட இருக்க பார்த்து சண்டையை போடுறா போல, இல்லையா முடிஞ்சாலும் அந்த சண்டையை இது பண்ணிவிட்டு அவர் வந்து கேமரா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து பயங்கரமாக பார்த்துறாரு. ஸோ சபரியோட இந்த கேம் யார் யாரெல்லாம் நோட் பண்ணீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓவராலாக இன்ன எபிசோடு வந்து கொஞ்சம் புளிப்பாகவும் கொஞ்சம் கசப்பாகவும் அங்கங்கே சண்டை போடுறதுக்கான சில கண்டென்ட்டுகள் இருந்து சண்டையும் போட விரும்பாமல் அப்படியே அந்த டாஸ்க்கை நோக்கி அந்த ஃபேஷன் ஷோவை நோக்கி போன மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தது. ஸோ எவ்வளோ ஸ்லோவான எபிசோட் அப்படிங்கிறத தாண்டி உள்ளே இவ்வளோ விஷயங்கள் நடந்ததில்லை. ஸோ நான் சொன்ன இந்த பாயிண்டில் கனியக்கா தான் அந்த வீட்டை வந்து கைக்குள்ளே வச்சிருக்காங்களா, வியனா அப்சரா அது அரோராவை தவிர அந்த வீட்டில் யாரும் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் இல்லையா, சபரி எப்படியாப்பட்ட கேம் விளாட்றாரு, அதுக்கப்புறமா கமருதீனோட அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் யார், ஒருவேளை ஆதிரையா இருக்குமோ அப்படிங்கிற கேள்விக்கு உங்களோட பதில் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.